Hi viewers, welcome to Sri Sangu Sakkaram channel. Building related queries எல்லாத்தையுமே வந்துட்டு வந்து ரெக்டிஃபை பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு வீடியோவை போட்டுட்ருக்கோம். தயா சார் வந்து நம்மளோட இருக்காங்க. அவங்களோட வந்து கோஆர்டினேட் பண்ணி ஒவ்வொரு பில்டிங் ரிலேட்டட் ஒவ்வொரு கொரிஸ் ஒன்று ஒன்றையும் வந்துட்டு வந்து ரெக்டிஃபை பண்ணிகிட்ருக்கோம். தயா சாரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்களே பாருங்கள். நம்ம footing போடுறதுக்கு கம்பி வந்துட்டு உங்கள் ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கை நல்லா வெரிஃபை பண்ணிங்க. பில்டர் வந்து அவங்களோட ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கை வச்சு தான் வந்து பண்ணணும். structural drawing, soil test எப்பயுமே ஓனர் தான் வந்து பண்ணணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இதில் எவ்வளோ வந்து footing வளைச்சி விடணும். அடியில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா 6 இன்ச்சு தான் இருக்கும். 6 இன்ச்சு வந்துட்டு பக்கத்தில் இருக்கும் structural drawing படி. அடுத்தது மேலே போக போக 8 இன்ச்சு வந்து வரும், கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த கம்பியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த ரிங்கு போடுறது 8 mm ராடு போட்டிருக்காங்க. மற்றதெல்லாம் வந்து 16 mm வந்துட்டு காலம் ராடு வந்து போட்டிருக்காங்க. இது வெர்டிக்கல் இதெல்லாம் சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா வளைச்சி விடுவாங்க. கட்டி முடித்தோடனே அதை வந்து வளைச்சி விடுவாங்க. அந்த கம்பியை ஃபுல்லாக ரிங் போட்டுட்டு அதை வளைச்சி விட்றது. 45 டிகிரி வந்து வளைக்கணும். அதை என்ன கம்பெனி நீங்கள் வாங்குனீங்க ராடு அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணிங்க. ARS 550D இதுதான் வந்து வந்து கொடுத்துருக்காங்க. இது காலம் வந்து முக்காலுக்கு 1.5 அப்படின்னு போகிறப்ப நீங்கள் வந்து இது மாதிரி பெருசு, அது மாதிரி நடுவில் ஒரு சின்னது, அது மாதிரி ரெண்டு வந்து காம்பினேஷனில் வந்து போடணும். அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து 8 mm கம்பி ARS 550D. 550லாம் இருக்கும், நிறைய கம்பிகள் இருக்கும் மார்க்கெட்டில். உங்களுக்கு எந்த கம்பி வந்து பிடிச்சிருக்கோ அந்த கம்பியை வந்து போட்டுக்கலாம், அக்ரிமெண்ட்டில் போட்டுருந்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இன்னொரு காலம். இது வந்துட்டு structural drawing படி மேலே வந்து 16 mm ராடும், கீழே வந்து நடுவில் ரெண்டுமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இது வந்து 12 mm ராடு நடுவில் வர்றது, கீழே வர்றது 16 mm ராடு. இது மாதிரி வந்து பார்த்துங்க. கம்பி வாங்குறப்ப பழசு புதுசு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஒரு வாரத்துலேயே வந்து அந்த மாதிரி வந்துடும். இதெல்லாம் வந்து முக்கால் இன்ச்சு, முக்காலுக்கு முக்கால், 9 இன்ச்சு 9 இன்ச்சு வந்துட்டு வந்து காலம்ஸ். இதெல்லாம் வந்து செவுத்துக்குள்ளார வர்றது சப்போர்ட்டிங் காலம்ஸ். இதையும் வந்து பார்த்துங்க, அதே மாதிரியே வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கம்பியையும் நீங்கள் ரேண்டமாக இது வந்து நம்ம ஆர்டர் பண்ணதானா 16 mm ராடு ARS கம்பி 550D அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுங்கள் ஒவ்வொரு வாட்டியும். அது தப்பே கிடையாது. அது மாதிரி புதவோட நோண்டி வச்சுருக்கோம், அந்த குழி நோண்டி வச்சுருக்கோம் காலம் நடுறதுக்கு. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணியாக தேங்கி நிற்கிது பயங்கரமாக. ஒரு 5 அடியிலலாம் பயங்கரமாக தண்ணி வருது எங்கள் ஏரியாவில். அதனால் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து தண்ணியெல்லாம் இறச்சிட்டு கீழே footing போட்டு அப்புறமேட்டு தான் வந்து கட்டணும். அடுத்தது எம்சன்ட்டு, அது எப்படி பார்த்து வாங்குறது அப்படின்னு பார்த்தோங்கன்னா, இதை எம்சன்ட்டை மண்ணை எடுத்துகிட்டு அப்படியே வந்து கீழே அப்படியே தடவி பார்த்துட்டு அப்படியே கீழே போடணும். போட்டிங்கன்னா அது எந்த தரத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நீங்களே வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். ஏன்னா கல்லு கல்லாக இருக்கக்கூடாது நிறையா, அது வந்துட்டு கரெக்டான பதத்தில் இருக்கணும். கல்லு கல்லாக இருக்கக்கூடாது. கல்லு கல்லாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நல்ல எம்சன்ட் கிடையாது. காங்கிரீட் போடுறதுக்கு ஒரு எம்சன்ட்டு டைப்பு அது மாதிரி போடுவாங்க.
இது வந்து ஒன்றரை ஜல்லின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் ஜெல்லிலே கொஞ்சம் பெரிய சைஸு. இது வந்து கீழே footing போடுறதுக்கு முன்னாடி அதை வந்து போடுவாங்க. அதுதான் வந்துட்டு பலம், நல்லா பெரிய பெரிய கல்லாக இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து காங்கிரீட்டு காலம் போடுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்துட்டு வந்து இந்த காங்கிரீட்டு இந்த கல்லை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இதில் நல்லா ஓரளவு உருண்டை உருண்டையாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கணும். அது நல்ல கல். ரொம்ப சப்ப சப்பையாக இருக்கிறதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த கல்லெல்லாம் வந்து ஓரளவு தரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து செட் ஆகிறது பார்த்திங்க அப்படின்னா சிமெண்ட்டு கலவை, அதேமாரி எம்சண்டோட கலவை, அதை வச்சு தான் வந்து பக்காவாக வந்து செட் ஆயிரும். இதை வந்து குமிச்சு வைக்கிறது பார்த்திங்க அப்படின்னா இது பாதுகாக்கணும். இது வந்து சிசிடிவி கேமராலாம் வந்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் எந்த பொருளும். இந்த கல்லை வாங்கின அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மேலே காலம் இருக்குல்ல, அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூட குறைச்ச வந்து வெட்டணும். ஒரே சமமாக வந்து எப்பயுமே வெட்டக்கூடாது. அது வந்துட்டு வந்து தப்பு. வேறு ஏதாச்சும் கொரீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கேட்கலாம். Thank you for வாட்சிங்.